சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாவித்திரியும் தாமரையும் கிட்ட ஆளை காணாம மெதுவாக நடந்து வந்துருத்துக்கிட்டு இருக்குங்க. நல்லா வயிறு முட்டை பிரியாணியை தின்னுட்டு வருதுங்க. எங்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்துட்டு குடும்பத்தோட சாமியை கும்பிட்டு சாவித்திரிக்கும் தாமரைக்குக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. பூக்குழிக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணி ரெடியா இருக்கு. இதுக்கு ரெண்டையும் ஆளை காணா. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஊரே பெரிய திருவிழா நடக்கிற மாதிரி இருக்கு. ராஜாங்கத்துக்கு அவ்வளோ நம்பிக்கை, தாமையை இன்னையோட நிரபராதி ஆயிருவான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சாவித்திரியும் தாமரையும் ஆடி அசந்து வருதுங்க. உடனே அப்பத்தா கேட்குறாங்க, அடியே என்னடி இது, ஓ மகளை கெடுத்துட்டியா அது இதுன்னு சொன்ன, இப்போ என்னடானா எல்லாத்துக்கும் பிந்தி வாரீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்டுக்கிட்டு இருக்கு. அம்மா கொஞ்சம் லேட் ஆயிருச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சமாளிச்சிருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி உன் மகளை போய் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாவித்திரியும் தாமரையும் போயிட்டு மஞ்சள் சேலையை கட்டிட்டு கூட்டிட்டு வந்துருது சாவித்திரி தாமரைக்கு. கழுத்துல மாலையெல்லாம் போட்டுட்டு வந்துருது தாமரை. பட்டை இட்டையெல்லாம் போட்டு பக்தியா வந்து நிக்கிது தாமரை. எங்கிட்ட பார்த்தீங்கன்னா சேதுவும் தமிழும் ஏற்கனவே மஞ்சள் சேலை வேஷ்டி சட்டையெல்லாம் போட்டுட்டு கழுத்துல மாலையெல்லாம் போட்டுட்டு பூக்குழி இறங்க தயாராகி நிற்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு அந்த பக்கம் சாமி வந்து ஆடிக்கிட்டு இருக்காரு. தாமரைக்கு பூக்குழிய பார்த்ததுமே பயம் வந்துருது. என்னம்மா இது, இதுல போய் இறங்க சொல்ற, காலு வச்சா காலு என்ன ஆகும் தெரியுமா, காலு வெந்து போயிருமா, இதுல போய் என்னை இறங்க சொல்றியம்மா, என்னை இங்க கூட்டிட்டு வந்து கொல்ல பாக்குறியம்மா, வாழ வைக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கத்திக்கிட்டு இருக்கு. அடியே சும்மா இருடி, இதுல இறங்கி எப்படியாவது இங்கிட்டு இருந்து அங்கிட்டு ஓடி போயிடுறி, அப்படி ஓடிட்ட அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை, சேதுவை இந்த இடத்துல உன் உன் கழுத்துல தாலி கட்ட சொல்லிடுவேன், ஏதாவது சொதப்பி கிதப்பி வச்சிடாதடி அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கிட்ட சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்கிட்ட பாத்தீங்கன்னா தமிழும் சேதுவும் ரொம்பவே பக்தியோட பூக்குழியில காலை வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒன்னா பூக்குழி இறங்கி வர்றாங்க. ஒட்டுமொத்த ஊரும் பக்தி மயமா சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்குங்க. கருப்பு அங்கிட்டு சாமி ஆடிக்கிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் எந்த ஒரு தடையும் தங்களும் இல்லாம ரெண்டு பேரும் அந்த பூக்குழியை தாண்டி வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்துட்டு கருப்பு கேக்குறாரு, சத்திய வாக்கு கொடு, அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படின்னு கேக்குறாரு. உடனே சேது சொல்றாரு, நான் என் அத்தை மக தாமரை மேல என் சுண்டு விரல் கூட படல, என் பொண்டாட்டியை தவிர வேறு ஒரு பொண்ணை நான் தொட்டிருக்க மாட்டேன், அன்னைக்கு எதுவுமே நடக்கல, அதுல ஏதோ சூழ்ச்சி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்துட்டு தான் பக்கம் உள்ள விஷயத்த சொல்லிடுறாரு, சத்தியம் பண்ணிடுறாரு கருப்பு கையில. அதே மாதிரியே தா தமிழும் சொல்லிடுறாங்க, என் புருஷன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் புருஷன் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சத்தியம் பண்ணிடுறாங்க. ரெண்டு பேரும் சத்தியம் பண்ணிட்டு நிக்கிறாங்க.
உடனே அப்பத்தா சொல்றாங்க, அடியே தாமரை வந்து வாடி பூக்குழி இறங்கு அப்படின்னு சொல்றாங்க. தாமரைக்கு பூக்குழிய பார்த்ததுமே பயமா இருக்கு, நடுங்கி போய் வெளியவே நிக்கிது தாமரை. அப்புறம் பாத்தீங்கன்னா சாவித்ரி போ தாமரை போ, மெதுவா போ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா தாமரை வந்துட்டு மனசுல ஒரு வைராக்கியத்தோட சேது மாமா நம்ம கழுத்துல தாலி கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னதான் மனசுல ஒரு வைராக்கியம் இருந்தாலும் பயமும் இருக்கு தாமரைக்கு. தாமரை காலை வைக்கிது பூக்குழியில. தாமரைக்கு சூடு தாங்க முடியாம திடுத்திடுன்னு அங்கிட்டு இங்கிட்டு காலை மாத்தி மாத்தி வைக்கிது. இதை பார்த்துட்டு சாவித்திரி வந்து பயப்படுது. ஐயோ இவ என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை பயப்படாம போ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு சாவித்திரி. அங்கிட்டு பாத்தீங்கன்னா கருப்பு வா வா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. தாமரை வந்து போய்கிட்டு இருக்கும்போது பாதி வழியில இருந்தே தீக்குழியை விட்டு வெளியே வந்துருது. என்னால இதுக்கு மேல நடக்க முடியாதுமா, காலில் வ காலை வெந்து போயிரும் போல, நானே தீ பிடிச்சி எரிஞ்சிருவேன் போல, இதுல போய் என்னை இறங்க சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு தாமரை வந்து பாதியில இருந்து கத்திட்டு வெளியே வந்தது. எல்லாரும் வந்துட்டு தாமரை ஆச்சரியமா பாக்குறாங்க. என்ன இது, இந்த புள்ள இப்படி பண்ணிருச்சு, தெய்வ குத்தம் ஆயிருமே, இந்த பிள்ளை தான் ஏதோ தப்பு பண்ணிருக்கு, அதனாலதான் இதனால பூக்குழி இறங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சாவித்திரி, எல்லாரும் சும்மா இருக்கீங்களா, என் புள்ள இதுக்கெல்லாம் பழக்கப்படாதது, அதுக்குன்னு சேது மேல எந்த தப்பும் இல்லை நீங்க சொல்லிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்கு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.